இது என்ன செஞ்சா பரம்பொருளை உயிரோடு இருக்கிறப்ப பார்க்க முடியும்? அந்த உரிமை யாருக்கு இருக்கு? இறைவன் யார்? குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா. அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கங்கள். நேத்துல இருந்து உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கேன், என்னால் நம்பவே முடியலை. அவ்வளவு அழகா எண்பது வயது இளைஞிகள் என்ன டான்ஸ் ஆடுறீங்க. ஒரு நிமிஷம் யோசிச்சேன், என்னைய கூப்பிட்டது ஆன்மீக சொற்பொழிவுக்குத்தானா, இல்லை ஏதோ கல்ச்சரல் ஈவெண்ட்ல எல்லாரும் கலக்குறீங்க, எனக்கு கை காலை கட்டிட்டு உட்கார முடியலை. இல்லை நான் சொல்லிடுறேன், from the school I am a dancer. Sorry, நான் வேணும்னே உட்காந்தேன். ஸ்கூல்ல இருந்து காலேஜ் வரைக்கும் டான்ஸ்னா எனக்கு உயிர். ஆனா you mesmerised me, என்னால் எந்திரிக்க முடியலை. I said I will enjoy, I will see you all people. Wonderful thing. உங்களெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷம். ஆனால் சத்சங்கம் அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன, அதை விட முக்கியமாக நீங்கள் எல்லாரும் இப்போ பேசுனதுக்கு மீறி சில விஷயங்கள் நான் பேச போகிறேன். முதல் முறையாக நீங்கள் அநேகமாக கேட்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு உங்கள் அனுமதியோட முதல்ல உங்கள் குருநாதர் பத்ரிஜி அவர்களுடைய இந்த உன்னதமான ஒரு செயல், மக்களுக்காக மக்களின் நலனுக்காக அவர் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய முயற்சி, அந்த பொறுப்புல இருக்கிறவங்க மட்டும்தான் இது எவ்வளவு கடினம்னு உணர முடியும். அந்த சைடில் உட்கார்றவங்களுக்கு அது தெரியாது. அதனால உங்க குருநாதருக்கு ஒரு மிக பெரும் தலை சாய்ந்த வணக்கங்கள். குடும்பத்துல இருந்து கிரகஸ்த ஆசிரமம் நடத்தி ஒரு விஷயத்தை ஏற்படுத்தணும்னா அதனுடைய சிரமம் எல்லாருக்கும் தெரியும். பிரம்மச்சரிகளுக்கே கஷ்டமான விஷயத்தை கிரகஸ்த ஆசிரமத்திலிருந்து செய்யணுங்கிறது மிக மிக கடினமான விஷயம். மிக அற்புதமா செஞ்சிருக்கார். என்ன என்னுடைய துர்பாக்கியம், அவரை இப்பத்தான் கேள்விப்படுறேன். அவரை இருந்தப்ப பார்த்துருக்கலாம், மனசு இப்ப ரொம்ப ஏங்குது. நீங்க போட்ட டான்ஸ் பார்த்ததுக்கு அப்புறம் தான் யோசிச்சேன்.
அவர் இருந்தப்ப நான் இங்க பார்த்துருக்கணும். சுவாமியும் டான்ஸ் ஆடி இருப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் டான்ஸ் ஆடின வீடியோவும் பார்த்தேன். It was wonderful. கபீர்தாசர் வழங்கிய ஆத்மநாத யோகம், சூரத் சப்த் யோகா. ஜீவாத்மா மனித உடம்புக்குள்ள எங்க உக்காந்துட்டு இருக்கு, இது என்ன செஞ்சா பரம்பொருளை உயிரோட இருக்கிறப்ப பார்க்க முடியும். கொஞ்சம் உங்களுடைய டிகிரியை நான் இப்ப கூட்ட போறேன். இதுவரைக்கும் உங்களுடைய தேடுதல் வேற விஷயங்களுக்காக இருந்திருக்கலாம். ஆனா இனிமே நீங்க எல்லாரும் இன்னும் அவேக்கனிங்க்கு வரப்போறீங்க உங்க குருவின் கருணையாலும். இல்லைன்னா இங்கெல்லாம் வந்து உட்காந்து பேச முடியாது. ஒரு குருநாதர் அனுமதி கொடுக்காம அவருடைய சபையில வந்து உட்காந்து இன்னொரு விஷயத்த பேச வாய்ப்பே கிடைக்காது. உங்களுடைய குருநாதர் மிக மிக உயர்ந்தவர். உள்ளார பார்த்துட்டேன். மேல ஒருத்தர் இருக்காருப்பா, நம்ம பார்த்ததே இல்லை அவரை. அவர் பேர் என்ன? பரம்பொருள்னு சொல்லி முடிச்சிடுறோம். சிவ விஷ்ணு பிரம்மாவெல்லாம் சொல்லலை. அவரையும் மீறிய ஒரு நபர் இருக்கார், அவர் பரம்பொருள். அவருக்கு ஒரு அப்ஜெக்டிவ் இருக்கு, பெயரற்ற பரம்பொருள். ஏன் அப்படி பேர் வச்சிருக்கலாம்ல? ஒரு ஊர்ல ஒரே ஒரு ஆள் இருக்கார். எப்படிங்க? ஒரு ஊர்ல ஒரே ஒரு ஆள் இருக்கார். அவருக்கு பேர் இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன? யார் அவரை கூப்பிட போறாங்க இல்லையா? ஓ, பரம்பொருள் ஒருத்தர் தாங்க இருந்தார், இரண்டு பரம்பொருள் கிடையாது. இந்து மதத்துக்கு ஒண்ணு, வேற மதத்துக்கு ஒண்ணுலாம் கிடையாது. ஒரு பரம்பொருள் இருந்தால் அதனால அவருக்கு பேர் இல்லை. எப்படி ஒரு குழந்தையை பெறும் வரைக்கும், அந்த குழந்தையை பெத்தெடுக்கிற வரைக்கும் நம்ம பேர் வைக்கிறது இல்லை. குழந்தை கைக்கு வந்த உடனே பேர் வச்சிடறோம். அந்த உரிமை யாருக்கு இருக்கு? அம்மா அப்பாவுக்கு. ஆனா உடனே தாத்தா பாட்டி என்னைய முறைப்பாங்க, ம் அப்படி சொல்லக்கூடாது சார், தாத்தா பாட்டிக்கு தான் இருக்குன்னு. இல்லை, அந்த உரிமை பெற்ற தாய்க்கு மட்டுமே இருக்கு. யார் யாருக்கு இங்க இறைவனை பார்க்கணுங்கிற ஆசை இருக்கு, கையை தூக்குங்க பாப்போம். இறைவன் யார்? இறைவன் எதுக்காக அந்த கேள்வி கேட்டேன்னா, பலதரப்பட்ட இறைவன் இருக்கான். நிறைய பேர் பெருமாள் கோவிலுக்கு போவீங்க, சிவபெருமானை பார்த்தோன்னே திரும்பிக்குவீங்க, அந்த கோயிலுக்கு வரமாட்டேன். நிறைய பேர் சிவன் கோயிலுக்கு போவீங்க, பெருமாளை பார்த்தோன்னே கோவிச்சுக்குவீங்க. எப்பா அவங்களுக்குள்ளார ஏதாவது விரோதமா, கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்கா, சொத்து பிரச்சனையா, பிரிச்சு பார்க்கறதுல தான் கஷ்டமா? சரி, இவங்க தான் நீங்க சொல்லக்கூடிய அந்த இறைவனா? பரம்பொருள் இவங்க மூணு பேத்துல ஒருத்தரா அப்படின்னு கேட்டா இல்லைங்க. யாருக்காவது இதுல கருத்து வேறுபாடு தான் மன்னிச்சுக்கங்க. கொஞ்ச நேரம் பொறுமையா இருந்துட்டு அப்புறம் என்னை திட்ட ஆரம்பிக்கலாம். ஏன்னா இந்த பாதை இப்படித்தான். சிவனும் விஷ்ணுவும் பிரம்மாவும் பரம்பொருள் கிடையாது. ஏன் கிடையாது? உங்களுக்கே சொல்லிடுறேன். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. யாரையா இதை எழுதுனது? திருவள்ளுவரா? இல்லை. காலம் தொட்டு ஞானிகள் எழுதி எந்த ஒரு பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் குருநாதரை வழிபடுறப்போ குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மான்னு சொல்லிட்டு தானே ஆரம்பிக்கிறீங்க. அப்படிப்பட்ட குருவை வணங்குகிறேன். இது எனக்கு முதல்ல நல்லா புரிஞ்சிருச்சு. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா புரிஞ்சிருச்சு. குரு சாட்சாத் பரபிரம்மா அது யாருப்பா? எங்க உட்கார்ந்திருக்காருப்பா? பக்கத்து தெருலையா? எதுக்கால வீட்லையா? பரபிரம்மனுக்கு கோவில் எங்க இருக்கு? மந்திரம் எங்க இருக்கு? அப்ப கேள்வி கேட்க வேண்டாமா? யார் பரபிரம்மன்? பரபிரம்மனை அறிந்த குருவே உன்னை வணங்குகிறேன்னு சொல்லி தான் கும்பிடுறோம். நல்லா புரிஞ்சுக்கங்க. அப்போ விஷ்ணுவும் கிடையாது, பிரம்மாவும் கிடையாது, அந்த மகாதேவனும் கிடையாது. அவங்களுக்கு மேல ஒரு சக்தி இருக்கு, அதற்கு பேர் பரபிரம்மம். அதற்கு சந்து மத்தல பேர் கால் பகவான். சிவவிஷ்ணு பிரம்மாவுடைய அப்பா தந்தை கால் பகவான், அவருடைய மனைவி ஆதிபராசக்தி. இவங்கள் நடத்தும் நாடகத்துல நானும் நீங்களும் ஆடிக்கிட்டு இருக்கோம். சரிப்பா, கால் பகவான் தான் பரம்பொருளா? அடுத்த கேள்விக்கு வருவோம். இல்ல, சிவவிஷ்ணு பிரம்மாவுடைய அப்பாவாகிய அந்த பரபிரம்மான்னு இந்த இதுல வர்ற மந்திரத்துல வர்றவரு பரம்பொருள் கிடையாது. இப்போ கதை சொல்றேன், கொஞ்ச நேரம் கதை கேளுங்க. ஆரம்பத்துல இந்த beginning there was the word, the word was with God, the word was God. என்னப்பா திடீர்னு ஏதோ வித்தியாசமா சொல்ற? பைபிளுடைய முதல் வரிகள், ஆரம்பத்தில் ஒளி ஒன்று இருந்தது. குண்டுலா, எனக்கும் கொஞ்சம் தமிழ் உதைக்கும். அந்த ஒளியானது இறைவனோடு இருந்தது, இறைவன் வடிவமாக இருந்தது. இதுதான் பைபிள். அப்ப ஆரம்பத்துல பரம்பொருள்னு ஒருத்தர் இருந்தார். தயவு செஞ்சு இப்போ புத்திசாலித்தனமா இந்த கேள்வியை கேட்கக்கூடாது. என்ன கேள்வி கேட்கக்கூடாது? அவர் எப்படி வந்தாருன்னு அதை கடைசியில பேசிக்குவோம். முதல் ஒன்னாம் கிளாஸ் பாட புக்கை படிப்பா, அதுக்கப்புறம் பத்து பன்னெண்டு காலேஜ் பிஹெச்டின்னு பார்த்துக்குவோம். ஒன்னாம் கிளாஸ் புக்கை எடுத்துக்குவோம். முதல் இந்த பரம்பொருள் தானாக இருந்தார், அவர் அமைதியா இருந்தார், அவர் ஒருத்தரா இருந்தார். அதனாலதான் அவர் பேர் பெயரற்ற பரம்பொருள். ஆனா இந்த தனியா இருக்கிறப்ப கொஞ்சம் கிசும்பு ஜாஸ்தியா வருங்க. நீங்களும் கொஞ்சம் தனியா இருந்து பாருங்க, ரொம்ப கிசும்பு பண்ணுவீங்க இல்லையா? எப்படி வேணா ட்ரெஸ் பண்ணலாம், என்ன டான்ஸ் வேணா பண்ணலாம், என்ன வேணா பேசலாம், கத்தலாம், என்ன வேணா பண்ணலாம் இல்லையா? எப்படி வேணா விளையாடலாம். கையில பொம்மை இருந்தா எடுத்து இடிக்கலாம், உடைக்கலாம், என்ன வேணா பண்ணலாம். பரம்பொருளும் அப்படித்தான். தனியாக இருந்த அந்த பரம்பொருள் திடீர்னு அவருக்கு தோணிச்சான். ஏன் தோணுச்சுன்னு தெரியல, நானும் நீங்களும் இங்க வந்து விழுந்துட்டோம். மிகப்பெரிய ஒரு படைப்பை ஆரம்பித்தார். தன் நிலையிலிருந்து கீழே ஒரு மூன்று நிலைகளை உருவாக்கி அந்த நிலைக்கு கீழே இன்னொரு ஐந்து நிலைகளை விரித்தார்.
அந்த நிலைகளை உருவாக்கிய பிறகு பதினாறு குழந்தைகளை பெற்றெடுத்தார். எப்படிப்பா? அம்மா எங்க? இல்ல, சர்வமும் அப்பா தான், சர்வமும் அப்பா தான். அந்த இடத்துல அம்மா கிடையாது. பரம்பொருள் நினைச்ச உடனே பதினாறு குழந்தைகள் ஜீவாத்மாக்கள், உங்களையும் என்னையும் போல இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்களுக்கு என்ன மைனஸ் மனித உடல். இந்த உடல்ல பிபி, சர்க்கரை, அப்புறம் கண்ட கண்ட நோயெல்லாம் வரும். பாவம் அவங்க வேற ஒருத்தவங்க சைக்காட்டிஸ்ட்டை பார்த்தாங்கன்னா அப்பயே சாமி கும்பிட்டு ஐயோ சைக்காட்டிஸ்ட் கையிலேயே மாட்டினாங்க, சரி பரவாயில்லன்ட்டு. நம்ம பொழப்பும் அதுதான், ஆனால் அது வேற. ஒவ்வொரு மனிதர்களும் கஷ்டப்படுறப்ப தெரியும். அந்த தெய்வங்களுக்கு இந்த உடல் கிடையாது, அதனால உபாதைகள் கிடையாது. என்ன பண்ணாரு? எல்லாத்தையும் தவம் பண்ண சொன்னார். இப்ப நீங்க எல்லாம் பண்றீங்க இல்லையா, Meditation பண்ணணும் Meditation பண்ணணும். இந்த தெய்வங்களும் அதைத்தான் செஞ்சது. பல சதுர்யுகங்களுக்கு அப்புறம் ஒரே ஒரு தெய்வத்திற்கு, அதாவது இந்த கடைசி குழந்தை இருக்கு இல்லையா, வீட்டுல கடைசி குழந்தை, அதுக்கு எப்பயுமே பின்னாடி திருப்பி பாருங்க கொஞ்சம் வால் நீளமா இருக்கும். நானும் கடைசி குழந்தை தான். எப்பயுமே கடைசி குழந்தைக்கு கொஞ்சம் வால் அதிகம். ஏன்னா அம்மாக்கள் எப்பயுமே ஏன் அந்த ஆசைன்னு தெரியாது, இந்த கடைசி குழந்தைய ரொம்ப கொஞ்சுவாங்கப்பா. அதுலயும் அது பையனா இருந்துடக்கூடாது, தூக்கிட்டு வச்சுட்டு ஆடுவாங்க இல்ல. பரம்பொருளும் அப்படித்தான். அந்த கடைசி பையன் என்ன கேட்டாலும் கொடுத்துருவார். இந்த கடைசி பையன் தான் கால் பகவான். இப்ப சொன்னேன் இல்லையா, அவர் தனிமையில இருந்தார். தனிமையில இருந்தா நல்லா இருக்குமா? எவ்வளவு நாள் தான் நானா விளையாடுறது? அப்ப என்ன பண்ணார், அப்பா கிட்ட ஒரு கேள்வி கேட்டார். எனக்கும் ஒரு ராஜ்யத்தை கொடுத்து பிரஜைகளை கொடுத்தால் நான் நல்லா ஆட்சி பண்ணி சந்தோஷமா இருந்துக்குவேன், வாழ்க வாழ்க வாழ்கன்னு எனக்கு சொல்றதுக்கு கோஷம் போட ஆளுங்க வந்துருவாங்கன்னு சொன்ன உடனே அவ்வளவுதானடா வச்சுக்கோன்ட்டார். தன்னுடைய முடியுடைய நுனியில இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு புள்ளியை எடுத்து அவன் கையில கொடுத்தார். அதுதான் இந்த பிரபஞ்சம் அத்தனையும். நீங்களும் நானும் அதுல சேர்ந்து வந்துவிட்டோம். இந்த வந்த இடத்துல நம்ம எல்லாரும் என்ன பண்ணாரு, ஒரு அழகான உடலை படைத்தார். நேரடியா மனித உடல், விலங்குகள் உடல் எல்லாம் கிடையாது. அப்போ நேர மனித உடல், அற்புதமான ஒரு மனித உடம்புல இரண்டு புருவத்திற்கு மத்தியில இருக்கக்கூடிய இடத்துல இந்த ஜீவாத்மாக்களை உட்கார வச்சு, நீங்க எல்லாரும் எனக்கு ஜே போடுங்க, எனக்கு வந்து வழிபாடு பண்ணுங்க, என்னை உட்காந்து கும்பிடுங்கன்ட்டாரு. எல்லாரும் உட்காந்து கும்பிட்டோம். எத்தனை ஆண்டுகள் கும்பிட்டோம்? ஒரு லட்சம் ஆண்டுகள். மனித உடல் அவர் செஞ்சு வச்ச அந்த மனித உடல் பஞ்சபூதங்களால் பண்ணார். அது ஒரு லட்சம் ஆண்டுகள் நின்னது. இன்னைக்கு எனக்கும் உங்களுக்கும் ஐம்பது வயசை தாண்டினாலே என்ன ஆரம்பிச்சிடும், ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு, அட்டேங்கப்பா. அப்போ இருந்த மனித உடலுக்கு எந்த வியாதியும் கிடையாது. ஒரு லட்சம் ஆண்டுகள் வாழ்ந்துச்சு. ஒரு லட்சம் ஆண்டுகள் முடிஞ்ச உடனே உடம்பு அப்படியே கீழே விழுந்துருச்சு. உள்ள அமர்ந்த ஜீவாத்மா ஸ்வங்கன்னு வீட்டுக்கு போயிடுச்சு. எங்க? பரம்பொருள்கிட்டே போயிடுச்சு. எப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒருத்தங்கிட்ட கடன், அப்பா கிட்ட வாங்கினாலும் கடன் கடன் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இவங்க பாட்டு உடம்பு விழுந்தோடனே கிளம்பி போறாங்க, முத இதை நிறுத்தணும்னு சொல்லிட்டு அப்பதான் முதல் முறையா தன் உடம்புல இருந்து ஒரு பெண் உருவத்தை படைக்கிறார்.
ஆதிபராசக்தி அவங்களுக்கு உத்தரவிடுறார், நீ என்ன செய்வியோ தெரியாது, இங்க இருக்கக்கூடிய எந்த ஜீவாத்மாவும் என்னுடைய நாட்டிற்கு, அதாவது அவங்க வீட்டிற்கு போகக்கூடாது, நீ ஏதாவது ஒரு விளையாட்டை செய்யின்னு. ஆதிபராசக்தி அப்பதான் மூன்று குழந்தைகளை பெற்றெடுக்கிறாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை, நினைச்ச உடனே வந்துருவாங்க. அந்த மூன்று குழந்தைகள் சிவ, விஷ்ணு, பிரம்மா. அந்த குழந்தைகளுக்கு மூன்று பெண் உருவங்களை கொடுத்து அவங்களுக்கு ஜோடியை கொடுத்து அவங்களுக்கு உத்தரவு போடுறாங்க, இப்ப நீங்க நடத்துங்கன்னு. அப்பதான் ஆரம்பத்துல கர்ம வினைங்கிற ஒரு புத்தகத்தை எழுதுறாங்க. அது வரைக்கும் இந்த கர்ம வினை இல்லைங்க. இன்னைக்கு பேசுறப்போ பேசுனீங்க இல்லையா, கர்மா தர்மா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கர்மா வந்தது, நம்ம எல்லாரும் இந்த இடத்த விட்டு பிரிஞ்சு போகலாம்னு நினைக்கிறப்போ ஒரு ரூல் போட்டாங்க. எப்ப பஞ்சபூதங்களால் ஆன இந்த உடலை எடுத்துக்கொண்டு உள்ளே வருகிறீர்களோ ஒவ்வொரு மூச்சு காத்துக்கும் கடன் வேணும், அதுக்கு உண்டானதை நீ எனக்கு திருப்பி கொடுத்துட்டு தான் போக முடியும்னு ஒரு சட்டம் போட்டாங்க. எப்படி திருப்பி கொடுக்கறதுங்கிறத சொல்றேன். அப்போ ஒவ்வொருத்தரும் இந்த உடம்புக்குள்ளார வந்து இப்ப எத்தனை நாட்கள் ஆகிடுச்சுன்னு கேட்டா எத்தனை சதுர்யுகங்கள்னு கேளுங்க, அதுவும் எண்ண முடியாது. எண்ண முடியாத சதுர்யுகங்கள் முடிஞ்சு போன காரணத்தினால முதல் கேள்வி என்ன, நான் யார் இல்லையா? இந்த உடலா இல்ல உள்ள இருக்கக்கூடிய ஒளிஞ்சிருக்கக்கூடிய உயிரா? ஏன்னா ஒரு வீட்டுக்கு போறப்ப அந்த வீட்டுல யாராவது ஒருத்தங்க தவறிட்டாங்கன்னா என்ன சொல்லுவாங்க, உசுறு போயிடுச்சு. அவன் கிடக்குறான், நல்லா புரிஞ்சுக்கங்க, அந்த உடம்பு அங்கதான் கிடக்குது, அது எங்கேயுமே போடாது, நீங்களா கொண்டு போனாதான் இருக்கு. ஆனா என்ன சொல்றாங்க, உசுறு போயிடுச்சு. அப்ப அந்த உசுறு யாரு? உள்ள இது வரைக்கும் என்குள்ள உட்காந்து பேசுது, நீங்க உட்காந்து கேட்கறீங்க, சத்தம் கேட்குது, எல்லாமே நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அப்ப இந்த உயிரானது உடம்புக்குள்ள இருக்கிற வரைக்கும் இந்த உடல்னால எல்லாத்தையும் கிரகிச்சிக்க முடியுது. அது போயிடுச்சுன்னா இல்லை, அப்ப நான் இந்த உடல் கிடையாது, நான் உள்ளே அமர்ந்திருக்கக்கூடிய உயிர், ஜீவாத்மா, ஆன்மா, நீங்க எப்படி வேணா சொல்லலாம், சோல், ரூ, எல்லா லாங்குவேஜ்ல ஒவ்வொரு பேர் இருக்கு. இந்த ஜீவாத்மா இரண்டு புருவங்களுக்கு நடுவுல இருக்கக்கூடிய ஆறாவது சக்கரம் அஜனா சக்கரத்துல உட்கார்ந்துட்டு இருக்கு. மேல ஆறு, கீழே ஆறு, நடுவுல இறைவன் உட்கார வச்சுட்டான். விருப்பப்பட்டால் என் லோகத்திற்கு வா, இந்த உலகம் பிடித்திருந்தால் கீழே இறங்கி மூலாதாரத்து வரைக்கும் போய் உலகத்துல விளையாடுறான், உனக்கு என்ன பிடிக்குதோ செய், ஆனா உலகத்துல அவன் கேட்கறத கொடுத்துரு, கொடுத்தா உன்னை என்னுடைய உலகத்துக்கு விடுவான். அப்போ கால் பகவான் இந்த கர்ம வினை விளையாட்டை ஆதிபராசக்தி மூலியமா, இந்த முப்பெரும் தெய்வங்கள் மூலியமா இந்த விளையாட்டை ஸ்டார்ட் பண்ணி வச்சிடறாரு. இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. நம்ம யாருமே அதை உணராம உட்காந்துட்டு இருக்கோம். சரி, இப்படி மாட்டிட்டோமே, இப்ப நம்ம கதி என்ன ஆகும்னு சொல்லி நம்ம அழுகுறோம். ஏன்னா கண்டிப்பா உங்களெல்லாம் ஒரு சிறைச்சாலையில நான் போட்டு நீங்கெல்லாம் வந்திருக்கீங்க, இப்ப இப்படியே இங்க ஒரு ஜெயிலை உருவாக்கி ஒரு நல்ல ஒரு இதை வச்சு க்ளோஸ் பண்ணிட்டு, ஆனா உங்களை நான் நல்லா பார்த்துக்குவேன், சோறு தண்ணி கொடுப்பேன், டான்ஸ் ஆட வைப்பேன், ஸ்டேஜில் தினம் டான்ஸ் ஆடுங்க, போதும்ல, வீட்டுக்கு போக வேண்டாம்ல? ஆமாவா இல்லையா? வீட்டுக்கு போகணுமா? நீங்க எதுக்கு போகணும்? நான் தான் சோறு தரேன், தண்ணி தரேன், டான்ஸ் ஆட வாய்ப்பு தரேன், மியூசிக் தரேன், சிஸ்டம் தரேன், உட்காந்து ஆடுவோமே, முடியுமா உங்களால? ஆ, எப்படா வீட்டுக்கு போறதுன்னு பல பேர் இப்பவே டயத்தை பார்த்துட்டு இருக்கீங்க. சார் நீங்க எப்ப பேசி முடிப்பீங்க? கொடுத்த நேரத்துல முடிச்சிருவீங்களா, இல்லை இன்னும் கொஞ்சம் நேரம் பேசுவீங்களா? இல்ல. அப்ப எவ்வளவுதான் உங்களை உற்சாகப்படுத்தினாலும், எவ்வளவுதான் உங்களை சந்தோஷப்படுத்துற மாதிரி செய்தாலும், இந்த இடம் எவ்வளவு புண்ணிய பூமியாக இருந்தாலும், இந்த இடத்தில் உங்களுக்கு என்ன கிடைத்தாலும், உங்களை இங்க வச்சு நான் பூட்டுறேன்னு சொன்னா உங்க மனசு உடைஞ்சு போயிடும். ஏன்? குடும்பம் அங்க இருக்கு, குழந்தை குட்டி பேரம்பேத்தி அங்க இருக்காங்க, அவங்கள போய் பார்க்க வேணாமா சார்? இவ்வளவு நல்லா தெரியுது இல்ல, அப்புறம் ஏன் இந்த பூமி மேல இவ்வளவு ஆசை? இது என்ன உங்க ஊரா? இது என்ன உங்க இடமா? ஜீவாத்மாவுக்கு இது வீடு கிடையாது. வந்தது பரம்பொருள் கிட்ட இருந்து. பரம்பொருள் எங்க இருக்கார்? கால் பகவான். இப்ப நான் சொன்னேன்ல, மூன்று தெய்வங்களுக்கு மேல கால் பகவான், அவருக்கு மேல பிரம், பிரம்மா கிடையாது பிரம், அவருக்கு மேல பார்பிரம், அவருக்கு மேல மகாகால், அவருக்கு மேல சத்தியலோகம். சத்தியலோகம் அடைந்தால் முக்தி. சத்தியலோகம் அடையணும். அப்ப எவ்வளவு நிலைகளை தாண்டணும். உங்க வீடு எங்க இருக்கு? நீங்க இங்க வந்து உக்காந்துக்கிட்டு என்ன ஒண்ணு இந்த இடத்துல உட்கார போறீங்க, இல்ல உங்க வீட்டுல போய் உட்கார போறீங்க. ஆனா ரெண்டுமே ஜெயிலு தானப்பா. இது பெரிய ஜெயிலுப்பா, இது கூடயா புரியல உங்களுக்கு? என்ன நல்ல வசதி வாய்ப்பை கொடுத்துட்டா போதுமா, எல்லாரும் சந்தோஷம். ஆண்டவனே ஒரு வீட்டுக்கு பத்து வீடை கொடுத்துட்டேன், பத்து கார் வச்சிருக்கேன், பென்ஸு ஆடி என் வீட்டுல நிக்குது, உன்னை நான் வணங்குகிறேன், ஆ சோத்திரம் சோத்திரம், ரொம்ப சந்தோஷம். இதுவா சந்தோஷம்? கடைசி நாள் ஃபியூஸ் கட்டையை பிடுங்கிடுவான்ப்பா. சுத்தி குழந்தைங்க நிற்பாங்க, பேரம்பேத்தி நிற்பாங்க, ஃபியூஸ் கட்டையை பிடுங்கிடுவான்ப்பா. நீ வெளியில வந்து நிக்கிறப்போ அங்க தூதர்கள் நிற்பாங்க. யாருப்பா? யம தூதர்கள். பார்க்கவே கன்றாவியா இருக்கும். எப்படி இருப்பாங்க? சொல்லணும்னா சொல்றேன், சும்மா கேளுங்க, பயப்படாதீங்க. இந்த யமதூதர்கள் போலீஸ் கான்ஸ்டபிள், வேற ஒண்ணும் இல்லைங்க. கைதியை பிடிக்கிறதுக்கு யார் வருவா? இப்ப கைதியா வரலன்னா வந்துருவாங்கல்ல வாரண்டோட, ஏய் வாடா கிளம்போம். சின்ன கைதியா இருந்தா பிசி வந்தா போதும், கொஞ்சம் பெரிய கைதி இருந்தா ஹெட் கான்ஸ்டபிள் வருவாரு. நல்லா அரசியல்வாதியா இருந்தா டிஜிபியே வந்து நிற்பார் இல்லையா? அண்ணா வாங்கண்ணா, நீங்க தான் வரணுமண்ணா, போ போ வர்றேன் அப்படின்னு சொல்லுவோம்ல. அந்த மாதிரி யமதூதர்கள் சாதாரண ஆத்மாக்களை பிடிக்க வருவாங்க, வாரண்டோட வருவாங்க. எப்படி வருவாங்க? உங்க பேரை சொல்லி கூப்பிடுவாங்க. இப்ப என்ன பேர் இந்த உடம்பு இருக்கோ சொல்லி கிளம்பு அப்படிம்பாங்க. அத்தோட உங்க நாக்கு உள்ள இழுத்துக்கும், கண்ணு மேல சொருகிடும். நீங்க என்ன தியானம் கத்திருந்தாலும் சரி, என்ன மந்திரம் கத்திருந்தாலும் சரி, நாராயணான்னு சொல்ல ஆசைப்பட்டாலும் சரி, எல்லாம் மறந்து போய் மலம் ஜலம் கழிக்க ஆரம்பிச்சிடும். செத்தவங்களை பார்த்துருக்கீங்களா? மலம் கழிச்சிரும். ஏன்னா பயத்தினால் அந்த குரல் அவ்வளவு கர்ஜனையை போல இருக்கும். இந்த ஆத்மா வெளியில நிப்பாட்டுறப்ப பெறக்கூடிய தண்டனைகள் ஏன் இன்னைக்கே உணர்ந்தா என்ன? நல்ல பாதைக்கு வந்திருக்கீங்க, அற்புதமான பாதை. இந்த பாதை மிகச்சிறப்பான, நான் சொல்லிட்டேன், ஏன்னா உங்க குருநாதர் அவ்வளவு அற்புதமானவர். அதனால தான் சத்சங்கத்துக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்டார். நீங்க உணரணுங்கிறதுக்காக உக்காந்து பரம்பொருளை தேடணும். ஏன் இப்ப முடியும்? உடம்புல உயிர் இருக்கிறப்போ பரம்பொருளை பார்க்க முடியும். பரம்பொருளை பார்க்க முடியாதுன்னு சொன்னா அவங்கிட்ட சிரிங்க. பரம்பொருளை பார்த்த நபர்கள் இருக்காங்க, நீ போடான்னு சொல்லுங்க.
எல்லா தெய்வங்களும் இதே பாதையில தான் இருக்கு. பரம்பொருளை காண வேண்டிய பாதையில தெய்வங்கள் வந்துருது. இந்த லோகத்திற்கு என்ன பேருங்க? மிருத்யுலோகம். கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஸ்தூல சரீரம், இது ஸ்தூலம் என விழுந்துரும், பஞ்சபூதங்களால் ஆனது. இறைவன் எங்கெங்க இருக்கான்? சும்மா நம்ம சொல்லுவோம் ஆகாயத்துல இருக்கான்னு சொல்றோம், தாத்தா பாட்டி சொன்னாங்கல்ல, உடனே நம்ம என்ன சொல்லுவோம், ஓடி போய் வெளியில போய் மேலே பார்க்க வேண்டியது. இறைவன் ஆகாயத்துல இருக்கான். தயவு செய்து சொல்றதை கவனமா கேளுங்க. பஞ்சபூதங்கள் என்னன்னு சொல்லுங்க. நிலம், நீர், நெருப்பு, காற்று. என்னங்க இன்னொரு தடவை? ஏங்க, ஆகாயத்துல இறைவன் இருக்கான்னு சொன்னா உங்களுக்குள்ளாரியே ஆகாயம் இருக்கு, நீங்க எங்க வெளி ஆகாயத்தை போய் வெறிச்சு வெறிச்சு பார்த்துட்டு இருக்கீங்க? எல்லா குருநாதர்களும் இதைத்தான் வந்து உங்களுக்கு சொல்றாங்க, உனக்குள்ளார தேடு, உனக்குள்ளார தேடு, உனக்குள்ளார தேடு. நான் அதெல்லாம் விட்டுப்புட்டு வெளியில போய் கோவில் கோவிலா சுத்திக்கிட்டே இருந்தா போயிட்டு வாங்க, தயவு செஞ்சு டூர் போங்க, நான் வேணாம்னு மறுக்க மாட்டேன். டூர் போக அனுமதிக்கலைன்னா நம்மளுக்கு பெரிய ஏமாற்றம் ஆகி போயிடும். டூர் போங்க, சுத்துங்க, காசு பணத்தை விரயம் பண்ணுங்க, அதுக்கு தானங்க சம்பாதிக்கிறீங்க. சேர்த்து வச்சு என்ன செய்ய போறீங்க? எனக்கா கொடுக்க போறீங்க, இல்லை இங்கேயா கொடுக்க போறீங்க? காசு விரயம் பண்ணணும்ல, பண்ணுங்க. முடிச்சுட்டு வந்து உக்காந்து இறைவனை பார்க்கணும், நீங்க யாருங்கிறத உணரணும். ஆத்மானா என்ன, பரமாத்மானா என்னன்னா உள்ள தேடணும். கடவுளுக்கு அர்த்தம் என்ன? உள்கடை, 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 உள்கடைன்னு சொன்னா கடவுள் வந்துட்டார். உனக்குள்ளார கடைஞ்சு பாருடா, அங்க இருக்குன்னு சொல்லி நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க இல்லையா? எப்படி அதை செய்யணும்? திருமூலர் நல்லா சொல்லிட்டு போயிட்டார். அவர் நிறைய சொல்லியிருக்கார். குருடை நீக்கும் குருவை கொல்லார், குருடை நீக்கா குருவை கொள்வர். குருடும் குருடும் குருட்டாட்டம் ஆடி குருடும் குருடும் குழிவிழுமாறே. திருமூலர் சொல்லிட்டார். நம்மளை பத்தி கலியுக அந்த கலியுகத்துல வர்ற மக்களை பத்தி திருமூலர் அப்பவே கணிச்சிட்டார். அது எப்படின்னாங்க, இந்த மூன்றாவது கண்ணு இருக்கு இல்லையா, இதை திறக்கக்கூடிய வித்தையை சொல்லித்தரும் குரு கிட்ட போக மாட்டாங்க. இவங்க எங்க போவாங்கன்னா ஒண்ணுமே இல்லாத குருநாட்ட கூட்டம் கூட்டமா போயிடுவானுங்க. குருடை நீக்கும் குருவை கொல்லார். இவனை என்ன செய்யறது? இவங்க ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடி பாட்டு பாடி ஆட்டம் போட்டு கடைசியில குழி விழுந்து போயிட்டாங்க. அதனால என்ன செய்யணும்? முத குருநாதரை தேடணும், ஆசையை உருவாக்கணும். எனக்கு பரம்பொருள் வேணும்னு சொல்லணும். பரம்பொருள் யார் என்பது தெரிய வேண்டும் என்றால் அப்பேற்பட்ட குருநாதர் உங்க முன்னாடி வந்து உட்காருவார். அவர் என்ன சொல்லி தருவார்? இந்த மூன்றாவது கண், இப்ப மூன்றாவது கண் உங்க எல்லாத்துக்குமே தெரியும், உங்க குருநாதரே இதை நிறைய சொல்லியிருக்கார். எத்தனை பேத்துக்கு இன்னொரு விஷயம் சொல்றேன், நல்லா கேளுங்க. மூன்றாவது காதுன்னு ஒண்ணு இருக்கு, தெரியுமா? இல்லை. உங்களுடைய உடம்புல எத்தனை காது இருக்கு? ரெண்டு தானே. யாருக்காவது மூணாவது இருக்கா? உடம்புல இரண்டு காது, உச்சந்தலையில ஒரு காது, இது மூன்றாவது காது. இந்த காது தான் அசரீரியை கேட்கக்கூடிய காது. இந்த காது இல்லை. இந்த இரண்டு கண்கள் இங்க இருக்கு, மூன்றாவது கண் நெற்றியில இருக்கு. இந்த இரண்டு கண்களால் தெய்வங்களை தரிசனம் பண்ண முடியாது, மூன்றாவது கண் மட்டுமே பார்க்க முடியும். அதே போல கடைசி ஒரு சீக்கிரட்டையும் சொல்லிடுறேன், ஏன்னா சந்து மத்துல இது எடுத்து வெளியில வச்சு சொல்லிவிடுவோம், கேட்டா கேளு, கேட்காட்டி போ, பரவாயில்லன்ட்டு. இங்க மூ இரண்டு மூக்கு துவாரங்கள் இருக்கு இல்லையா?
உள்ளார ஜீவாத்மா கிட்ட, இங்க அமர்ந்து இருக்கக்கூடிய ஜீவாத்மா கிட்ட ஒரு மூக்குத்துவாரம் இருக்கு. அதற்கு பேர் மூன்றாவது மூக்குத்துவாரம். கோவிலுக்கு போனவுடனே என்னங்க பண்றாரு பூசாரி? உங்களை பார்த்த உடனே வணக்கம் சொல்றாரு முத, புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்றார்? அந்த சாமி கிட்ட போய் நின்னுக்கிட்டு கையில என்ன எடுத்துக்கிறார்? மணி எடுத்துறார். இந்த கையில என்ன எடுக்கிறார்? தட்டுல விளக்க வச்சு இப்படியே செய்யறார். அதுலயே வந்து ஊதுபத்தியும் வச்சிருக்காரா? சரி, இப்ப காமிக்கிறார். ஏங்க இதை பண்ணணும்? கேட்க வேண்டியதானே. அங்க போறீங்க, அந்த ஐயரே கேளுங்க, ஏப்பா ஊதுபத்தி அப்புறம் விளக்கு அப்புறம் இந்த மணி எதுக்குப்பா இதுன்னு. சான்றோர்கள் ரிஷிமுனிகள் கலியுக மக்களுக்கு இது கொஞ்சம் குறைச்சு, நான் சத்தியமா குறைச்சு, எனக்கு மூணு டிகிரி இருக்கு, ஆனாலும் மடையன்னு என்னைய சொல்லிக்குவேன். யாருக்கு ஆத்ம ஞானம் இல்லையோ அவன் என்ன செஞ்சாலும் என்ன லாபம், எல்லாம் வீண். என்ன வேணும்? இது எதற்காக எடுத்து சொன்னார்கள்னு சொன்னா, அந்த மணி ஓசை வந்து உங்களுடைய மூன்றாவது காதை செயல்படுத்துங்கிறதுக்கு இண்டிகேஷன். அந்த வெளிச்சம் தீபத்தை காமிச்சார் இல்லையா, மூன்றாவது கண்ணை செயல்படுத்து உள்ளே இருக்கும் இறைவன் தெரியுமா. இப்ப எப்படி காமிக்கிறப்ப இந்த கண்ணுல பாக்குற, அது போல உள்ளார வெளிச்சம் வந்தால் அந்த தெய்வம் கண்ணுக்கு தெரியும். கடைசியா மூன்றாவது மூக்குத்துவாரம் சொன்னேன்ல, அதுக்கு தான் அந்த ஸ்மெல், அகர்பத்தி. அதுலயும் முக்கியமா ஜாஸ்மின், ரோஸ், சாண்டல்வுட், ரொம்ப அற்புதமான மனங்கள். இதை வச்சு தியானம் பண்ணுங்க. நீங்க என்ன தியானம் இப்ப பண்றீங்களோ அந்த பிரமிட் தியானம் பண்றப்போ இதை சேர்த்துக்கங்க, ரொம்ப அருமையா இருக்கும்.